ஆட்சி அனைவருக்கும் ஒரே வகையானது என்று உணர்த்தும் வகையில் மேன்மை தங்கிய ஜனாதிபதி அவர்கள் உடனடியாக தலையிட்டு இதுக்கான நீதியை வழங்க வேண்டும். வடிவாக உங்களுக்கு தெரியும், கௌரவ ஆளுநர் அவர்கள் வெளிப்படையாகவே உங்களுக்கு நேரே வைத்து சொல்லிவிட்டார், பொதுமக்களின் காணிகளில் இந்த விகாரை கட்டப்பட்டுள்ளது என. அதே போன்று கௌரவ அமைச்சர் சந்திரசேகரன் அவர்கள் சொல்லியிருக்கிறார், இது ஒரு சட்டவிரோதமாக கட்டப்பட்ட அல்லது பொதுமக்களின் காணியில் கட்டப்பட்ட காணி என்பதனை தான் ஏற்றுக்கொள்கிறேன். இதற்கு மேல் ஜனாதிபதி அவர்களுக்கு வேறு சாட்சிகள் தேவையில்லை என நான் நினைக்கிறேன். இப்போ எடுக்க எடுக்க வேண்டியிருப்பது நடவடிக்கைகள் மட்டுமே. எனவே தயவு செய்து எங்களுக்கு நீதியின் மேலும் காவல்துறையின் மேலும் சட்டத்தின் மேலும் ஆட்சியின் மேலும் நம்பிக்கை வரும் வகையிலான நடவடிக்கையை உடனடியாக அனுரா அரசாங்கம் எடுக்க வேண்டும். நாங்கள் ஆரம்பத்தில் ஜனாதிபதி அவர்களை தெரிவு செய்த போது பெரு நம்பிக்கையில் ஒரு மாற்றத்துக்கான ஒரு வடி விடிவெள்ளியாக நாங்கள் அவரை பார்த்தோம். அதன் காரணமாகவே நாங்கள் அவர்களுக்கான வாக்குகளை அளித்தோம். யாழ் மாவட்டத்திலிருந்து நிறைய வாக்குகள் அவருக்கு அளிக்கப்பட்டிருந்தன. அதே போன்று எமக்கு வாக்குறுதி அளிக்கப்பட்டது, பாராளுமன்ற தேர்தலில் எங்களை வெற்றி பெறச் செய்யுங்கள், நாங்கள் உங்களுக்கான தையிட்டி காணியை ரிபன் வெட்டி திறந்து வைக்க மாட்டோம், நாங்கள் எங்கே நிற்போம் என்று நாங்கள் காட்டிக்கொள்ள மாட்டோம், உங்களுக்கான அந்த விகாரை திறக்கப்படும் என வேட்பாளர்கள் எங்களுக்கு நேரடியாக போட்டியில் போட்டியிட்ட வேட்பாளர்கள் எங்களிடம் உறுதிமொழி தந்தார்கள். ஆனால் அவர்கள் சொன்னது ஒரு விஷயம் மட்டும் உண்மை, தாங்கள் எங்கே நிற்போம் என்பதை நீங்கள் கண்டுபிடிக்க மாட்டீர்கள் என சொன்னார் சொன்னார்கள். அது உண்மையில் நடந்துள்ளது. ஆனால் அந்த ரிபன் வெட்டவோ அல்லது விடவோ அந்த அந்த நடவடிக்கை மட்டும் நாங்கள் அதற்காக காத்திருக்கிறோம். தயவு செய்து தயவு செய்து மேன்மை தங்கிய ஜனாதிபதி அவர்கள், எங்களுக்கு இனி வேற வழி தெரியவில்லை. எங்கள் நாங்கள் ஊடக மையத்திலே போய் கூறியதற்கு அமைய கட்சி பேதமின்றி அமைப்புகள், பொது திணைக்களத்தைச் சேர்ந்த அல்லது வேறுபட்ட அமைப்புகள் அனைத்தும் இங்கே ஒன்று சேர்ந்து எங்களுக்கான ஆதரவை வழங்கியிருந்தன. ஆரம்பத்தில் இந்த போராட்டம் ஒரு கட்சி சார்பான போராட்டமாக முத்திரை குத்தப்பட்டு கொச்சைப்படுத்தப்பட்டிருந்தது. தற்பொழுது அது இது கட்சி சார்பான போராட்டம் அல்ல, இது ஒரு அனைவருக்கும் பொதுவான ஒரு போராட்டம் என்பது இங்கே உணர்த்தப்பட்டுள்ளது. கட்சிகள் மாத்திரமின்றி வேறுபட்ட அமைப்புகள், யாழ் பல்கலைக்கழக மாணவர்கள் கூட இங்கே வந்திருந்தார்கள். அவர்களது ஒத்துழைப்பு எங்களுக்கு மேலதிகமாக தேவைப்படுகின்றது. தயவு செய்து யாழ் பல்கலைக்கழக மாணவர்கள் நீங்கள் எங்களுக்கு எங்களுடன் தோளோடு தோளாக நில்லுங்கள். நீங்கள் கொடுக்கும் அந்த ஆதரவு எங்களை மிகப்பெரிய பலசாலிகளாக மாற்றும். தயவு செய்து யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர்கள் எங்கள் பக்கம் உங்கள் பார்வையை திருப்புங்கள். இந்த போராட்டம் தொடரக்கூடாது, அடுத்த பௌர்ணமிக்கு இங்கே ஒரு போராட்டம் நடக்கக்கூடாது என கௌரவ ஜனாதிபதி அவர்கள் தீர்மானித்தால் இன்னும் ஒரு கிழமைக்குள் அவர், நான் நினைக்கிறேன், வெளிநாட்டு விஜயம் ஒன்றை மேற்கொண்டுள்ளார். அவர் வந்தவுடன் இதற்கு அவசரமாக, இது ஒரு அவசரமான பிரச்சனை, இங்கே மத நல்லிணக்கம் மீறப்படுமாயின் அது நாடு முழுக்களுக்கும் அது எதிரொலிக்கும். தயவு செய்து இந்த மத நல்லிணக்கத்தை மீறுபவர்கள் இங்கே பௌத்த விகாரியை கட்டியவர்களும் அவர்களுக்கு காவல் நிற்பவர்களும் என்பதனை தயவு செய்து உணர்ந்து கொள்ளுங்கள். பௌத்த மக்களே, நாங்கள் உங்களுக்கு எதிரானவர்கள் அல்ல. எங்கள் காணியை நாங்கள் கோரி நிற்கிறோமே ஒழிய பௌத்த சமயத்தையோ அல்லது சிங்கள மக்களையோ நாங்கள் எதிர்க்கவில்லை. அதை உணர்ந்து கொள்ளுங்கள். தயவு செய்து உணர்ந்து கொள்ளுங்கள். எனக்கு நிறைய சிங்கள நண்பர்கள் இருக்கிறார்கள். எனக்கு சிங்கள ஆசான் ஒரு ஆள் இருக்கிறார். அவர் எனக்கு நிறைய புத்திமதிகள் சொன்னார். உங்களுக்கான காணியை மீட்பதற்கு நான் அனுராவுடன் நேரடியாக கூட்டிச் செல்வேன், தயவு செய்து நீங்கள் என்னோட வாருங்கள் சொன்னார். ஆனால் நாங்கள் சொன்னோம், இல்லை, நாங்கள் எமது பாரா எதிர்காலத்தில் பாராளுமன்ற உறுப்பினர்களாக வரப்போறவர்களிடம் நாங்கள் ஏற்கனவே கதைத்து விட்டோம், அவர்கள் எங்களுக்கான இந்த காணியை மீட்டு தருவார்கள் என்று சொன்னோம். ஆனால் மூன்று பாராளுமன்ற உறுப்பினர்கள் இங்கே எங்களுக்காக தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார்கள். மூன்று பேரும் இதுவரை எங்களை வந்து சந்திக்கவும் இல்லை. வெள்ள முதல் எலெக்ஷன் கேட்க வந்து எங்களை சந்தித்தார்கள். அதன் போதுதான் எங்களுக்கு வாக்குறுதி அளித்தார்கள். ஆனால் இன்று வரை அதன் பின் எங்களை அவர்கள் சந்திக்கவும் இல்லை, இது தொடர்பாக கதைக்கவும் இல்லை. எங்களிடம் கதைக்காவிட்டால் பரவாயில்லை, உங்கள் ஜனாதிபதியிடம் கதைத்து இதற்கான தீர்வை மிக விரைவில் பெற்றுத் தாருங்கள். நன்றி.